வணக்கங்க. இது வந்து எங்கள் வீட்டு கருமஞ்சள் செடிங்க. போன வருஷம் மஞ்சள் சீசனில் ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு ரெண்டு துண்டு வாங்கி வச்சேங்க. இது இவ்வளோ மஞ்சள் வந்து இப்போ ஒரு கிலோ அளவுக்கு மஞ்சள் எங்களுக்கு கிடச்சிருக்குதுங்க. இது அது வந்து இப்படி வெட்டின இடத்துலையே வச்சுட்டதுனால அதுலேயே முளைப்பு வந்து இவ்வளோ பெரிய செடி வந்துருச்சுங்க. இனிமேல் தான் எடுத்து வேறு பக்கம் வைக்கணும். இது நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது புற்றுநோய் செல்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுன்னு சொல்கிறாங்க. தோல் வியாதிகளுக்கும் நல்ல மருந்து அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதை வந்து நலங்கு மாவில் கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாலில் போட்டு வேக வச்சு பால் குடிக்க சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் எதுவும் பயன்படுத்தி பார்க்கலைங்க, இனிமேல் தான் பார்க்கணும். இது நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படிங்கிறதுனால இதை உபயோ உபயோகப்படுத்தி பார்த்துட்டு நான் மறுபடியும் சொல்கிறேங்க. இது வந்து எங்கள் வீட்டு கருமஞ்சள் செடிங்க. எப்படி இருக்குன்னு சொல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.